இது வந்து சிவன் சன்னதிக்கு வெளியில். இதை வந்து தென் கைலாயம்ன்றாங்க. இது நம்ம சுற்றி வரும்போது இது வந்து வட கைலாயம். தெப்பக்குளம். இது ஒரு என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸ் வழியாகவும் வருவாங்க. மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு என்ட்ரன்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது வந்து மெயின் ரோட்லேருந்து வர்ற என்ட்ரன்ஸ். இது இல்லாமல் பேக்கில் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அந்த சொன்னேன்ல தென் கைலாயம். இது இல்லாமல் அம்மன் சன்னதி வழியாகவும் வரலாம். அது இதுலேருந்து இணைத்து வரும். அதையும் இப்படி காட்டுறேன். ஏன் திடீர்னு தோணுச்சு எடுக்கலாம், லைவ் போகலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அது ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி ரெடி பண்ணியிருந்துருக்கலாம். டிசைன் இப்போது ரீசெண்டாக இது பண்ணதுனால ரொம்ப அழகாக இருக்குது.
எங்க இருக்கேன்டா மவனுக்கு அவன் வந்து ஹெல்மெட் போட்டு ஸ்டாண்ட் வந்துட்டான். எங்கே இருக்க அப்படின்னா ஏன் கேட்குறான்.
இது ஒரு என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸ் வழியாக அப்படி வெளில போய் கடத்தெருவுக்கு போயிடலாம்.
ரெண்டாவது அதை மீறி
ஓகே, செம்ம அழகாக இருக்கும். ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு புறா இருக்குது. ஓகே, இது விநாயகர் டெம்பிள். இது வந்து திருவையாறு. என்ன ஊருன்னு கேட்டீங்கல்ல, திருவையாறு. இது ஒரு இதுதான் வட கைலாயம் அப்படின்றது. இது வந்து ஐயாரப்பர் கோவில், திருவையாறு, வட கைலாயம். இது இது அந்த சைடு இருக்கிறது தான் அம்மன் சன்னதி. இப்படி போகணும். எனக்கு தெரிஞ்சு இங்கே தான் யானை இருக்கும். நிறையா இருக்குது பூரா. லைவ் போகிறது ஒரு தரமான விஷயந்தான். என்ன பார்க்குறோம் அப்படின்றத எல்லாருக்கும் லைவாக காட்ட முடியுது. எடிட் இல்லாமல் பெருசாக எந்த வித இதுவும் இல்லாமல் காட்டுறதே ஒரு நல்ல விஷயந்தான். இது வந்து பசு மடம். இங்கே இந்த பசுக்கு இது கொடுக்குறதுக்கெலாம் இருப்பாங்க. ஃபுல்லாக பசு இருக்கும். இது யானை, கோயில் யானை.
ஆ ஆ இங்கே தான், இங்கே தான். இது வந்து கோயில் யானை.
இது பண்ணாதம்மா.
இது வந்து முருகன் டெம்பிள், தண்டபாணி மண்டபம்ன்றது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து முருகன் டெம்பிள் இருக்கும். ஓகே, நம்ம அதையுமே பார்த்துடலாம். ஹாய் செந்தில்நாதன். இது க்ளோஸில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஹாய் சதீஷ்குமார். டெம்பிள் க்ளோஸில் இருக்குது. இதுதான். ஸோ இதுலேருந்து அங்கிட்டு போனால் அம்மன் டெம்பிள், அம்மன் சன்னதி. அதுக்கும் ஒரு தனி என்ட்ரன்ஸ் இருக்குது அம்மன் சன்னதிக்குமே. பட் ஆனால் எனக்கு வந்து இந்த மாதிரி LIVE பண்ணணும் அப்படின்ற இடம் எங்கே ரொம்ப பெருசாக ஆசை இருந்துச்சுன்னா, ராமேஸ்வரம் போகிற வழியில் உத்தரகோசமங்கைன்னு சொல்லி ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் எடுக்கணும் அப்படின்றது ரொம்ப பெரிய ஆசையாக இருந்துச்சு.
ஏன்னா அந்த கோயில் வந்து முதல் கோயில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து உத்திராட்சம் மரம் இருக்குது. ஸோ அதை வந்து எடுக்கணுன்ற ஒரு தாட் எனக்கு இருந்துச்சு. இன்றைக்கி ஆக்சிடென்டலாக இது எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. பட் நல்லா இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் சன் ரைஸ் ஆனதுனால ஒரு சில இடம்லாம் ரொம்ப ஓவர் பிரைட்டாக இருக்குது. இல்லைன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏர்லி மார்னிங் சிக்ஸ் டு எயிட்டில் வந்து கோவில், அதுவும் இப்போ அந்த புதுசாக பெயிண்ட் பண்ணதுனால ரொம்ப நல்லா இருந்துச்சு. No, I am not a monk. இதுதான் அம்மன் சன்னதி. நான் திருவையாறு கிடையாது, என்னோடய ஒய்ஃப் ஊர் திருவையாறு. ஆக்சுவலாக எனக்கு இந்த கோயிலில் தான் மேரேஜ் நடந்துச்சு. அந்த தண்டபாணி டெம்பிள் அந்த இது இருக்குது பார்த்தீங்கன்னா, அங்கே தான். ஸோ என்னோடய ஹோம் டவுன் வந்து மதுரை. ஆக்சுவலாக எனக்கு என்னென்னா, இப்போ நீங்கள் இந்த சாட் பண்ணுறீங்க இல்லையா, இதை எப்படி ரிப்ளை பண்ணுறது அப்படின்றது எனக்கு தெரியாது. ஸோ எனக்கு வந்து அந்தளவுக்கு யூடியூப் நாலேஜ் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அது அது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லுங்கள், நான் முடிஞ்சால் ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து இப்போ தான் யூடியூப் சொல்கிற அந்த இந்த வேர்ல்டுக்குள்ளேயே வரேன். இதில் லைவுன்றது ரொம்ப இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இதுதான் அம்மன் சன்னதி. இதுதான் அம்மன் சன்னதி.
ஓ செந்தில், நீங்கள் வந்து திருவையாறா? அப்போ பயங்கரமாக எக்கோ அடிக்குது, சூப்பராக இருக்குது. ஆ ஓகே, ஆ ஓகே. ஆக்சுவலாக நான் ஃபோட்டோ எடுக்கல, சரி ஓகே, ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னாங்க. ஸோ இதுதான் என் எக்ஸிட்.
ராத்திரியா? மத்தியானமா?
ஸோ செந்தில் வந்து திருவையாறு. Okay nice. Live சித்தப்பா, லைவ் பண்ணிட்டு இருந்தேன், சும்மா லைவ் பண்ணேன், நல்லா இருந்துச்சுன்ட்டு.
வீட்டுக்கு போகலையாப்பா?
இந்தா போக வரேன்.
கார் இருக்கா?
இல்லை ஆட்டோவில் வரேன்னா நான்.
நம்ம அங்கே போய் கேட்டு. திரும்ப இங்கிட்டு தான் வரணும்.
ஸோ அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு. ஆல்மோஸ்ட் நான் முடிச்சிட்டேன். நான் முடிஞ்சால் இந்த வீக்குள்ளே நியர்பை ரொம்ப சூப்பரான ஆர்கிடெக்டில் நிறையா சிவன் கோயில் இருக்குது, நிறையா டெம்பிள் இருக்குது. அதையுமே முடிஞ்சால் நான் வந்து லைவ் பண்ண ட்ரை பண்ணுறேன். சாரி. ஸோ ஓகே, அவ்வளோதான் நினைக்கிறேன். வேறு என்ன? ஓகே, that's all. நன்றி, வணக்கம்.